ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த இதில் நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொழுப்பு கரையை என்ன பண்ணணும், லிப்பிட் ப்ரொஃபைல் அந்த மாதிரி. அதில் குறிப்பாக இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கெட்ட கொழுப்பு கரையை நம்ம என்ன பண்ணணும், அதில் என்ன கொழுப்பில் நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு. ஸோ கொலிகையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகளில் வந்து என்னென்னா, இந்த ட்ரைக்ளிசரைட்ஸையும் லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீனையும் தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ ட்ரைக்ளிசரைட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 150க்கு அதிகமாக இருக்குது. லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் 120க்கு மேலே இருந்தது அப்படின்னா நம்ம காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் என்னோட டோட்டல் கொலஸ்ட்ரால், LDL எல்லாமே நார்மலாக இருக்குது, ட்ரைக்ளிசரைட்ஸ் மட்டும் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்கள் உணவு முறை சீராக இல்லை, கல்லீரல் பிரச்சனை இருக்குது, ஃபேட்டி லிவர், ஹெப்படோமெகாலி இந்த மாதிரி கல்லீரல் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படிங்கிறது, அதாவது இரத்த நாளங்களுக்குள்ள படிந்திருக்கும் கொழுப்புகள் அதிகமாக இருக்கும். இது வந்து என்ன அப்படின்னா இரத்த நாளங்களோட விட்டத்தை வந்து கம்மி பண்ணும். அப்போ இரத்த ஓட்டம் சீராக இருக்காது, பிளட் ப்ரெஷர் போன்றவை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இது ட்ரைக்ளிசரைட்ஸ் இருக்கனால. சப்போஸ் கால்களில் வந்து வீக்கம் அடையுது, ட்ரைக்ளிசரைட்ஸ் மட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கிட்டத்தட்ட 1000 1500 அந்த மாதிரி இருக்குது, மற்ற வேல்யூஸ்லாம் நார்மலாக இருக்குன்னா சிறுநீரக பாதிப்பு வந்து இருக்குது, குறிப்பாக நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த இடத்துல உட்காந்து நீங்களாக வந்து கை வைத்தியம் பண்ணக்கூடாது. இது சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனையா இல்லை இந்த கல்லீரல் இல்லை நம்ம உணவு முறையில் பிரச்சனையான்னு பார்த்து சீர் பண்ணிக்கணும். அடுத்து லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன், இதைத்தான் பெரிதும் வந்து கெட்ட கொழுப்பு அப்படிங்கிறது சொல்கிறது வழக்கம். ஸோ லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன்ங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு அதிகமாக பிபி இருக்குது, தூக்கம் இல்லை, ஸ்ட்ரெஸ், இதனால என்னென்னா இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருக்கிறது, இரத்தத்தில் சர்க்கரை அளவு சீராக இல்லாமல் இருக்கிறது, இதன் காரணங்களால் நம்ம இரத்த நாளங்கள் பாதிப்படையும். இரத்த நாளங்கள் தசைகளாலான விஷயம். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் சீராக இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விரிசல் கீறல் விடும். யூஸ்வலாக நம்ம வீட்டுக்கு தோட்டத்துக்கு நம்ம ஹோஸ் பைப் விடுவோம் பார்த்தீங்களா, ரப்பர் பைப், அதில் எப்படி விரிசல் விட்டுருக்கோ அந்த மாதிரி விரிசல் விட்டுருக்கு. நம்ம அதில் என்ன பண்ணுவோம், விரிசல் விட்ட இடத்துல ஒரு செலஃபோன் டேப் போட்டு ஒட்டுவோம். அதே மாதிரி இந்த விரிசல் விட்ட இடத்துல என்ன பண்ணுவோம், கொலஸ்ட்ரால், புரோட்டீன், கால்சியம் மூன்றும் விரைந்து போகும். விரைந்து போய் என்ன பண்ணும், அங்கே பூசக்கூடிய செய்கைகளை வந்து பண்ணும். இங்கே விரிசல் விட்டுருக்கு அதனால பூசணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆக்சுவலாக வந்து கொலஸ்ட்ரால்னோடனே எல்லாருக்கும் ஒன்று, இன்றைக்கி நான் சாப்பிட்டுக்கிறேன், மருத்துவர்கிட்ட போனால் எனக்கு வந்து அதற்கான சில மருந்துகள் இருக்குது, அதை கொடுப்பாங்க, அதை கொடுத்த உடனே எனக்கு வந்து நார்மலாகிடும் அப்படின்னா. ஆனால் சில பேருக்கு ஆக்சுவலாக பெரும் பெரும் நவீன அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இருதய அறுவை சிகிச்சை நிபுணர்களே சொல்கிறது, குறிப்பாக வந்து டாக்டர் ஹெக்டே போன்றவர்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரியான மருந்துகள் எடுப்பதனால்தான் கார்டியாக் அரெஸ்ட், மாரடைப்பு போன்றவை வருது அப்படிங்கிறார். ஸோ அவங்க யாருக்குன்னா குறிப்பாக LDL, low density lipoprotein. என்ன காரணம்னா, உங்களுக்கு டோட்டல் கொலஸ்ட்ரால் மற்றதெல்லாம் சரியாக இருக்கும், இது மட்டும் இருக்கிறப்ப இந்த மருந்துகள் என்ன பண்ணும், எங்கே இருக்கோ அதை போய் எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அங்கே இருக்கிறத அதை ரப்சர் பண்ணி எடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அதோடு சேர்ந்து ஒரு கிளாட் ஃபார்ம் ஆகும், டேமேஜும் ஜாஸ்தியாகும். ஸோ இந்த கிளாட் எங்கேயாவது போய் நகர்ந்தது அப்படின்னா ஸ்ட்ரோக் போன்ற விஷயங்கள், சிறுநீரக பாதிப்புகள், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இல்லை மூளையில் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஹெமரேஜ் போன்றவை வரும். ஸோ அதனால் என்னென்னா, இந்த லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீனை குறைப்பதற்கு மருந்துகள் மட்டும் உதவாது, மருந்துகளை நம்பி போவது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், தூக்கம் நல்லபடியாக இருக்கணும். நல்ல முழுமையான தூக்கம் இருந்ததுனா தான் நம்மளோட ஹார்மோன் கார்டிசோல், என்டார்ஃபின், மெலட்டோனின், செரட்டோனின்லாம் சீராக இருந்தால் அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும். ஸோ அதனால் தாபிதம் அப்படிங்கிறது குறையும். தாபிதம் அப்படிங்கிறது நமக்கு இன்ஃப்ளமேஷன், அந்த இன்ஃப்ளமேஷனால் தான் இந்த விரிசல் விட்டுது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே ரிப்பேர் ஆக ஆரம்பிக்கும். ரிப்பேர் ஆக ரிப்பேர் ஆக இதுவே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு போய் நார்மல் ஆகிடும். அடுத்து ரெண்டாவது விஷயம், உணவு இதை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எண்ணெய் கொழுப்பான உணவுகள்லாம் சாப்பிட்றது கிடையாது. கொழுப்பு மட்டும் இந்த பிரச்சனைகளுக்கு கிடையாது. அதிக அளவில் வந்து என்ன அப்படின்னா தேவையை மீறி மாவுச்சத்து, காலையில் ஒரு இட்லி, மதிய சாதம், நைட்டு இட்லி, இதில் இடையில காஃபி, டீ, பால், அப்படியே அந்த மாவுச்சத்து, அதாவது இந்த கார்போஹைட்ரேட்டுங்கிறது ஜாஸ்தியாக இருக்கணும். நம்ம இந்த கார்போஹைட்ரேட் தான் நமக்கு எனர்ஜி. ஆனால் அந்தளவுக்கு உடல் உழைப்பு இல்லாதப்ப எக்ஸ்ட்ரா இருக்கிறது தான் கொழுப்பாக வந்து கன்வெர்ட் ஆகி இப்படி ஸ்டோர் ஆகுது. ஸோ அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். பிளட் ப்ரெஷரையும் சுகரையும் சீராக வச்சுக்கிறோம். நீங்கள் மருந்து ஃபாலோ பண்ணுவீங்களோ, எக்ஸ்டர்னல் டச் தெரப்பி ஃபாலோ பண்ணுவீங்களோ, இல்லது நமது பாரம்பரியமான உணவு முறையும் சித்த மருத்துவ முறைகளையும் ஃபாலோ பண்ண, எதுவானாலும் HbA1cயை சீராக 6க்கு கீழே வச்சுக்கணும். பிளட் ப்ரெஷரை 6க்கு கீழே வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகளை லோ டென்சிட்டி, அதாவது கெட்ட கொழுப்புகளை வந்து நம்ம குறைச்சிடலாம். இதோட அடிஷ்னலாக நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லக்கூடிய பூண்டு ஊறல் தண்ணீரையும் ஃபாலோ பண்ணால் போதும், இது நார்மல் ஆகிடும். நன்றி.